எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் current affairs one year subscription பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதாவது இப்போது நவம்பர் ஒன்பதில் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் Subscription வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒன் இயர் Subscription அப்படின்னா ஒன் இயருக்கான Current Affairs வந்து இதில் ப்ரொவைட் பண்ணுவோம். அதாவது இதில் டெய்லி பிடிஎஃப் டூரேஷன் சொல்கிறேன் என்னென்னு. ஃபஸ்ட்டு டூரேஷன் பாருங்கள். இப்போ நவம்பர் ஒன்லேருந்து next year two thousand twenty six October thirty one வரைக்கும் இந்த ஒன் இயருக்கான டெய்லி Current Affairs PDF கொடுப்போம். அதே மாதிரி வீக்லி டெஸ்ட் இருக்கும். ஒன் வீக் முடிஞ்சோடனே வீக்லி டெஸ்ட் இருக்கும். அடுத்து மந்த்லி பிடிஎஃப் இருக்கும். அடுத்து மந்த்லி டெஸ்ட்டும் இதில் இன்க்ளூட் ஆகும். சரியா? ஸோ இதில் டெய்லி சிஏ பிடிஎஃப்னா யூடியூப்ல நம்ம அப்லோட் பண்ணுறோம் இல்லையா, அந்த பிடிஎஃப் அப்படியே ஷேர் பண்ணிடுவோம். அடுத்து மந்த்லி பிடிஎஃப் ஒரு மந்த் ஃபினிஷ் ஆனோன்னா டாபிக் வைஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ அந்த பிடிஎஃப் ஷேர் பண்ணிடுவோம். ஒன் வீக் முடிஞ்சோடனே இருபது கொஸ்டின் இருக்கும், இருபது எம்சிக்யூ ஓட உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். லிங்க்கும் பிடிஎஃப் ரெண்டுமே கொடுப்போம் டெஸ்ட்டுக்கு. அதே மாதிரி மந்த்லி டெஸ்ட்டும் ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும். ஒவ்வொரு மந்த் முடிஞ்சோடனே டெஸ்ட் இருக்கும், அதுக்கும் link and P D F hundred question இருக்கும். ஸோ இது பைலிங்குவலாக தான் இருக்கும். Tamil and English both language பைலிங்குவலில் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இதில் நவம்பர் ஒன்பதில் ஸ்டார்ட் ஆகுது தமிழ் அண்ட் இங்கிலீஷ். சரியா? இதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா செவன் ஃபிஃப்டி. ஸோ இதில் ஜாயின் பண்ணால் எக்ஸாமில் கொஸ்டின் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி வரும். ஏற்கனவே நிறைய கொஸ்டின் நம்ம சேனல்லேருந்து வந்திருக்கு. நம்ம அதை பற்றி டீட்டெயில் உள்ள வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல்லேருந்து எத்தனை கொஸ்டின் வந்திருக்கு, லாஸ்ட் நடந்த குரூப் டூ, லாஸ்ட் நடந்த குரூப் ஃபோர், லாஸ்ட் நடந்த குரூப் ஒன், அதுக்கு முன்னாடி நடந்த group two, group four, group one, இதுலலாம் நம்ம சேனல்லேருந்து எத்தனை கொஸ்டின் வந்திருக்கு ப்ரூஃப் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். டவுட் இருக்கவங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு டவுட் இருந்து இன்கேஸ் இருக்குது அப்படின்னா. இல்லாதவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் தாராளமாக டேரெக்டாக. எவ்வளோ ஃபீஸ்னா செவன் ஃபிஃப்டி. எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். செவன் ஃபிஃப்டியை பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஏற்கனவே நம்ம போன வருஷமும் Subscription போட்டிருப்போம். அதில் ஜாயின் பண்ண ஓல்டு ஸ்டூடெண்ட் இருக்கீங்க, உங்களுக்கு Subscription வேலிட்டி முடிஞ்சிருச்சு, ஒன் இயர் முடிஞ்சிருச்சு, அடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணணும், இதில் கண்டினியூ பண்ணணும்னு விரும்புறீங்க அப்படின்னா ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? இது உங்களுக்கு ஆஃபர் ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு. இதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை பற்றி டவுட்டு உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணணும்னா காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் Tamil Test Batch group ஃபோருக்கு ஸ்டார்ட் ஆகுது, குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கு குரூப் ஒன் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது பதினேழாம் தேதி. அடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கு பேட்ச் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. இதை பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.